வேலை செய்கிற இடத்துல ஒரு சில பேர் ரொம்ப விசுவாசியாக இருப்பாங்க. அவங்க ஆக்சுவலாக நான் ஜால்ரா அடித்து முன்னுக்கு போகிறவங்கள பற்றி பேசலை. விசுவாசி அதாவது தன்னுடைய கடமையை நேர்மையாக செய்வாங்க. முதலாளிகளிடத்தில் தன்னுடைய உழைப்பு மூலமாக தன்னுடைய நன்றியை, விசுவாசத்தை காட்டுவாங்க. விசுவாசம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கடமையாற்றும் பணியே விசுவாசம் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அது குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்துக்காக தன்னுடைய உழைப்பு மூலமாக அந்த குடும்பத்தை பாதுகாத்து எந்த ஒரு மனிதன் பார்த்து கொள்கிறானோ அவன் உண்மையான விசுவாசி. ஸோ அந்த விசுவாசிகளுக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு பேர் இருக்குது. என்ன பேர் தெரியுமா? ஏமாளி. ஏமாளிகள் அவர்கள் அல்ல, அவர்களை ஏமாற்றுறவர்கள் தான் ஏமாளிகள் பின்னாளில். ஸோ விசுவாசிகள் மதிக்கப்படுவார்கள், விசுவாசிகள் மதிக்கக்கூடியவர்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே விசுவாசிகள் ஆகலாம்.